மதுரையில் நடந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் இந்த ரெண்டு லேப்டாப்பை வாங்கினோம். ஒவ்வொரு டைமும் லேப்டாப் வாங்கும்போது அதுக்கு சார்ஜர் வாங்கி வாங்கி எங்ககிட்ட இத்தனை சார்ஜர் சேர்ந்து போச்சு. ஆனால் இது எதுவுமே இந்த லேப்டாப் சேரல. அதுக்காக ஒரு மல்டி சார்ஜரே வாங்கியாச்சு.
இதுக்கு சிம்பிளாக ஒரு அடாப்டரும் எல்லா லேப்டாப்புக்கும் போகிற மாதிரி இந்த மல்டி பின் இருக்கும்.
கரெக்டாக எது செட் ஆகுதுன்ட்டு மாட்டி பார்ப்போம். இந்த சார்ஜரை வச்சு ஒரே டைமில் ரெண்டுத்துக்குலாம் சார்ஜ் போட முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு லேப்டாப் மட்டும் பார்ப்போம். எப்பயுமே சார்ஜர் மாட்டினோம்னா எங்களுக்குள்ளே ஏதாவது லைட் எரியும், இல்லாட்டி சுற்றி எங்கேயாவது லைட் எரியும்.
இந்த இங்கே கேக்குதுடா.
இங்கே லைட் எரியுது. ஆன் ஆயிடுச்சு. இதில் நம்ம சார்ஜர் பண்ணால் ஆன் ஆகுது, ஆனால் கீன் கீன்னு ஏதோ வெடிக்க போகிற சவுண்ட் மாதிரி கேட்குது. அதனால் அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு அந்த லேப்டாப்பை பார்ப்போம். இப்போ இந்த லேப்டாப் ஆன் பண்ணி பார்ப்போம். இதுலேயும் எங்களுக்குள்ளே லைட் எரியல, வேற எங்காவது லைட் எரியுதான்னு பார்ப்போம். இதில் இந்த இடத்துல தான் லைட்டு கொடுத்துருக்காங்க, இதில் எரியவே இல்லை. ரெண்டு லேப்டாப்லேயும் ஏதோ ப்ராப்ளம் இருக்க மாதிரி தான் தெரியுது. நம்ம அதை கழட்டி தான் பார்க்கணும்.
ரெண்டு லேப்டாப்பையும் அக்கக்கா பிரிச்சாச்சு. இந்த லேப்டாப்பில் இந்த ஹார்ட் டிஸ்கை கழட்டுறதுக்காக கழட்டிருப்பாங்க போல், அதனால் வந்து ஒழுங்காக மாட்டாமல் இருந்துச்சு. அதோட வந்து இந்த ரேமும் வந்து சரியில்லாமல் தான் இருக்குது. இந்த லேப்டாப்போட இந்த லேப்டாப் ரொம்ப மோசமாக இருக்குது. ரொம்ப பழைய மாடல் போல், எல்லாமே உடஞ்சி போய் கிடக்கு. இந்த இடம்லாம் உடஞ்சி இருக்குது. அதோட இதில் என்ன ப்ராப்ளம்னா, இந்த சுவிட்சுக்கு வர லைன் வந்து நமக்குள்ளே பிளாஸ்ட் ஆகிருக்கு, கருப்பாக இருக்கா. இந்த சார்ஜர் லைனில் எல்லாமே துருப்பிடிச்சி போய் கிடக்கு. நம்ம இதெல்லாம் மாற்றணும்.
இது மூணும் புதுசு வாங்கலாம்னு எடுத்துகிட்டு போகும்போது இது கண்டு கிடைக்கவே இல்லை, இது மட்டும் தான் கிடச்சிது. இந்த லேப்டாப்பு சுத்தமாக ஆன் ஆகலை, இது லைட்டாக ஆன் ஆகுது. அதனால் ஃபஸ்ட்டு இதை போட்டு ஆன் பண்ணி பார்த்துக்குவோம். இந்த லேப்டாப்பில் ஆன் பண்ணால் கீங்கின்னு சவுண்டு வந்துச்சு. இந்த ரேமை வந்து நம்ம மாற்றி பார்ப்போம். இப்போ நம்ம சுவிட்சை ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணால் ஃபேன்லாம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஆன் ஆயிடுச்சா? ஆன் ஆயிடுச்சு. எதோ கேட்குது. டிஸ்பிளே வந்துருச்சு. நம்ம ஹார்ட் டிஸ்க் இன்னும் போடல, ஹார்ட் டிஸ்கை போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம்.
ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ஒரு வழி ஆன் பண்ணியாச்சு. இப்போ லோட் ஆகிட்டு இருக்குது, ஃபுல்லாக ஆன் ஆகட்டும். இதில் போல்டு மாட்டுற இடம் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் மூடும் போது இந்த மாதிரி தூக்கிட்டே வருது.
இப்போ ஃபுல்லாக ஆன் ஆகிடுச்சு. யூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஆனால் அந்த கேபினட் மட்டும் கொஞ்சம் சரியில்லை, அதை மட்டும் நம்ம ஸ்ட்ராங்காக மாட்டணும். ஒரு வழியாக இந்த லேப்டாப் ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. அடுத்து இந்த லேப்டாப்பில் இந்த ரெண்டுத்தையும் வந்து எப்படி மாட்டினாலும் ஆன் ஆக மாட்டுது. அதனால் அதை டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.